விவேகானந்தர் என்பரே. ஆயிரம் இதழ் கொண்ட அழகான தாமரை, அதுதான் விவேகானந்தர் என்பரே. பாயிரம் போல் பகவான் பகர்ந்திட்ட மூதுரை, பாயிரம் போல் பகவான் பகர்ந்திட்ட மூதுரை, பணிவுடன் நாம் தொழுதே புரிந்திடுவோம் சாதனை, பணிவுடன் நாம் தொழுதே புரிந்திடுவோம் சாதனை. ஆயிரம் இதழ் கொண்ட அழகான தாமரை, அதுதான் விவேகானந்தர் என்பரே. குருதேவர் தான் கண்ட மணம் வீசும் நறுமுல்லை, குருதேவர் தான் கண்ட மணம் வீசும் நறுமுல்லை, குணக்குன்று நரேந்திரர் சேவைக்கு ஈடில்லை, குணக்குன்று நரேந்திரர் சேவைக்கு ஈடில்லை. அருள்கண்ண பெருமானின் கீதையை விழி பேசும், அருள்கண்ண பெருமானின் கீதையை விழி பேசும்.